அஸ்ஸலாமு அலைக்கும். எதிர்வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி காலை 9 மணிக்கு அதிரையைச் சேர்ந்த இரண்டு நபர்கள் Adirampattinam நகராட்சியில் கொடியேற்றிய பின் அதிரை ladak அதிரை சைக்கிள் பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அனைவரும் வருகை தாருங்கள் அவர்களை வழி அனுப்புவதற்காக.
நீங்கள் முதல் முதல்ல வரட்டும், செக்ரட்டரி வரட்டும்.
இந்த வகையில் எங்க?
ஹலோ, இல்லை இல்லை, நான் ஒரு இதில் இருக்கிறேன், நான் என்ன முடியாது. சரி சரி. இல்லை இல்லை, பேச முடியாது. இப்போ நான் வந்து ஒரு மீட்டிங். ஆ, ஓகே ஓகே ஓகே
இவர்
சுய விருப்பத்தின் பேரில் சைக்கிள்லேயே பயணங்கள் போகிறதுல விருப்பமாக ஈடுபட்டு பயிற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வரக்கூடிய ஆகஸ்ட் 2022 முதல் வாரத்தில் Adirampattinam ladak Adirampattinam திரும்பி வருவதற்காக நெடுந்தூர பயணம். இந்த பயணத்துடைய நாட்கள் 75 நாள், 8000 கிலோமீட்டர் போய் வருவதற்காக ஆர்வப்பட்டிருந்தாங்க. அவர்கள் ஆர்வப்பட்டவங்களுக்கு புது அனுபவமாக இருக்கிறதுனால அதுக்கு உண்டான செலவினங்கள், யார் அதை தொடர்பு கொள்வது என்கிறதெல்லாம் அவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்து அவர்களாகவே தன்னிச்சையாக சில முயற்சிகள் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வந்து அரவணைச்சு இன்னைக்கு வந்து இங்கே உட்கார்ந்துருக்குறோம். இந்த நிகழ்வில் அதிரை அனைத்து மொல்லா கூட்டமைப்பின் தலைவரும் தாஜுல் இஸ்லாம் சங்கம் மேல்தெரு தலைவருமான PMK Tajuddin அவர்கள், காங்கிரஸ் சிறும மாவட்ட பெரும்பான்மை தலைவர் பிரிவு செயலாளராக இருக்கக்கூடிய முகமது மாலிக் அவர்களும், அதிரை ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் அலையன்ஸ் கிளப்புடைய ஸ்போர்ட்ஸ் கிளப்புடைய தலைவர் தமிம் அன்சாரி காக்காவும், தம்பி இதில் பங்கேற்கக்கூடிய சகோதரர் முகமது அவர்களும் முகமது ஃபைஸ் அவரும், அடுத்து மகேந்திரன் என்கிற சகோதரர் பட்டுக்கோட்டை ரேண்டனஸ் கிளப், அதாவது சைக்கிளிங் கிளப் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. அதில் 40 பேர் மெம்பர்ஸாக இருந்து இந்த பயிற்சி சைக்கிள் ஓட்டுதல் பயிற்சிகளில் அந்த பாடம் நடத்தக்கூடிய வழிகாட்டு குழுவில் இருந்து வழிநடத்தக்கூடிய மகேந்திரன் சார் அவர்களும் தம்பி அப்துல் ஹமீத் அவர்களும் இதில் பங்கேற்கக்கூடிய பல சகோதரர்கள். ஏற்கனவே சமீபத்தில் நீங்கள் பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஜெயகொண்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 சகோதரர்கள், 2 சகோதரர்கள் காஷ்மீர் லடாக் பகுதி வரையும் போய் வந்த அனுபவசாலி சகோதரன் வினோத் அவர்களும், தம்பி இளைஞர இதில் மேலத்தெருவில் இயங்கி வரக்கூடிய தம்பி நூர் முகமது அவர்களும் இதில் கலந்துருக்கிறாங்க. இந்த இதில் இதனுடைய மோட்டிவேஷன் என்னென்னா, போகக்கூடிய முகமது ஃபைஸ் அப்துல் ஹமீதுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலை ஏற்படுத்தணுங்கிற ஒரு இதுலையும் ஆர்வத்தை கூட்டணுங்கிற ஒரு நிகழ்ச்சிக்காகவும் இங்கே வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியை நம்ம செய்கிறோம். இது மொத்தத்தில் இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக செய்யணும், இதை வந்து இந்த பசங்களுடைய ஆர்வத்தை கொண்டு விடக்கூடாது என்கிறதற்காக Creativity வேர்ல்டு யூடியூபர்ஸ் பொறுப்பில் இருக்கக்கூடிய மன்சூரா தான் இதில் வந்து முக்கியமாக பங்கு ஆற்றி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் இதில் துவக்கமாக இந்த மோட்டிவேஷனை துவங்கி வைப்பதற்காக இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர் வினோத்தையும் சகோதரர் மகேந்திரனையும் வரவேற்பு மூலமாகவும் அவர்களுக்கு நம்முடைய அனைத்து மல்லா கூட்டமைப்பு தலைவர் மற்றும் மேலத்தெரு தாஜுல் இஸ்லாம் சங்க தலைவர் PMK Tajuddin அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளிப்பார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக மகேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துமாறு. தலைவர். தமீமா. அடுத்து நஃப்வாவின் தலைவர் சகோதரர் தமீமா அவர்கள் கடந்த 5 நாட்களுக்கு முன்பாக லடாக் சென்று வந்திருக்கக்கூடிய ஜெயங்கொண்டத்தை சேர்ந்த 12வது வகுப்பு படித்து முடித்த தற்போது BA English படிக்க இருக்கக்கூடிய சகோதரர் வினோத் முத்துப்படுறார் அவர்கள். இந்த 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 ஒளிப்பதிவை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள். இது போன்ற இன்றைய இளைஞர்கள் வந்து தப்பான வழிகளில், ஒழுக்கக்கேடான வழிகளில் ஏதோ போய் தன்னுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த 3 சகோதரர்கள் சைக்கிளிங் போவதற்காக முயற்சி எடுத்ததை யாரும் மட்டுப்படுத்தி விடாமல் ஆர்வப்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது சம்பந்தமாக அவர்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் வேற ஆலோசனை ரீதியாகவும் வழிகாட்டல் ரீதியாகவும் அந்த சகோதரர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று இந்த ஒளிப்பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
சொல்லுங்க தம்பி, இந்த பயணத்தை பற்றி எப்படி?
சொல்லுங்க, பயணத்தை உங்களை அறிமுகப்படுத்திட்டு சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வினோத். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தை சேர்ந்த. நாங்கள் வந்து லடாக் பயணம் முடிச்சுட்டு இப்போ ஐந்து நாட்கள் ஆகுது. முடிச்சுட்டு இங்கே இருக்கோம். இப்போ எப்படின்னா இப்போ பட்டுக்கோட்டை
Adirampattinam,
அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை அதிராம்பட்டினம் இங்கே வந்து எங்களை அதான் வரவேற்று இங்கே சால்வை அணிந்து ஐயா அவர்களுக்கு என் முத்தான வணக்கம். எங்கள் பயணம் வந்து சைக்கிள் தான். லடாக் 8400 கிலோமீட்டரும் சைக்கிளே போனோம். எங்கள் பயணம் வந்து சைக்கிள்லேயே 8400 எப்படின்னா ரொம்ப கொஞ்சம் கடினம் தான். ஆனால் மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த வழி எப்படின்னா நாங்கள் ஸ்டே பண்ணுறது வந்து வெளியில தான் ஸ்டே பண்ணுவோம். லாட்ஜி ஹோட்டல் அப்படிலாம் கிடையாது. ஏதோ எங்கே கிடைக்குதோ தாபா அப்படி கிடைச்சது அங்கே தூங்கிட்டு காலையில் 4 மணிக்கு எழுந்துச்சி நாங்கள் எங்கள் பயணத்தை திரும்பி தொடங்குவோம். 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நைட்டு 12 மணி வரையும் எங்கள் பயணம் தொடங்கும். ரன்னில் தான் இருக்கும். அதாவது ஒரு நாளைக்கு 320 கிலோமீட்டர் நாங்கள் எப்போதும் கடந்துருவோம். அதனால தான் எங்களால் 31 நாளில் ரெக்கார்டு வைக்க முடிஞ்சது. அந்த 31 நாள் ரெக்கார்டு வந்து திரும்பி ரிட்டனும் அது ஒரு ரெக்கார்டு 21 நாளில் எங்கள் ரெக்கார்டு வச்சது. இது எப்படின்னா நாங்கள் சொல்லப்போனால் ஒரு வாரம் போகிறப்பவும் 3 நாள் சாப்பிடல. இன்னைக்கு ஒழுங்காக கிடையாது, பிரெட்டு தான் நம்ம உணவு நார்த்தில். ரிட்டனும் அதான் அதே தான். நாங்கள் எங்கும் ரிட்டன்லையும் ஒழுங்காக சாப்பிடல. அதாவது 57 வெயிட்டில் இருந்தேன், வரப்ப 51 வெயிட்டில் தான் வந்தேன். மனது எல்லாத்துக்கும் மனசு தான். அந்த மனது வந்து ஒரு நிலையாக இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம். ஆனால் எந்த காரணத்துக்கு கொண்டும் அந்த முயற்சி, அதாவது அந்த களத்தில் இறங்கிட்டா அந்த களத்துலேருந்து ரிட்டர்ன் ஆகக்கூடாது. அதுதான் எங்கள் பாலிசி. உங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்க அனைவருக்கும் இது என் சார்பாக நல்லபடியாக போகணும்னு என் வாழ்த்துக்கள்.
மக்கள் தானே பார்க்கணும்.
என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. 3 நண்பர்கள் இங்கிருந்து அதிரையிலிருந்து லடாக்கு செல்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, பட்டுக்கோட்டை ரெண்டு சார்பாக நான் வந்து அவங்க நல்ல விதமாக போயிட்டு ரிட்டர்ன் வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். எங்களோட பட்டுக்கோட்டை ரெண்டு சார்பாக அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு நான் கொடுக்கறதா இருக்கேன். மேற்கொண்டு அவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு நாங்களும் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக போயிட்டு ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் இருப்பேங்கிறது உறுதியாக சொல்லிக்கிறேன். நல்லபடியாக போயிட்டு வரட்டும். ரெண்டாவது என்னென்னா, அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அங்கேருந்து இப்போ எத்தனை
ஜெயங்கொண்டம் 8400.
8400 கிலோமீட்டர் தொலைவில் சென்று திரும்பி நல்லபடியாக வந்து இருக்காங்க. அவங்களும் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த 3 நண்பர்களுக்கும் நாங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப மிக வழிகாட்டியாக இருக்கிறதாக நாங்கள் தெரிவிக்கிறேன். பட்டுக்கோட்டை நகர் சார்பாக ஜமாத் மூலியமாக அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த காலகட்டம் எல்லாருக்கும் தெரியும், மனங்கள் பிரிஞ்சிருக்கிற காலம், சரியா? அது எதனால அந்த காரணத்தை தேட வேண்டியதில்லை. அந்த மனங்களை ஒன்றுபடுத்தணும், இந்த தேசம் ஒற்றுமையா இருக்கணுங்கிறது தான் இதனுடைய நோக்கம். மக்கள் வந்து எப்போதுமே எல்லாருமே ஒரே அந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாலே எல்லாமே ஒரே இதுலேருந்து வந்ததுதான். மூலக்கூறுகளை பார்க்கும்போது எல்லாமே ஒரே இனமாக தான் இருக்கிறோம். சில பிரிவிதான சக்திகள் வந்து நம்ம மக்களை வந்து பிரிக்குது. இது தேவையில்லை நமக்கு. நம்ம ஒன்றுபடுத்தணும். இந்த தேசத்தினுடைய ஒற்றுமை முக்கியம் நமக்கு. ஏன்னா சாதாரண பொதுவான ஒரு அறிவு, இந்த தேசத்தை தாக்குறதுக்கு வெளிநாட்டுக்காரன் வந்தா அவன் யாருன்னா பார்த்து போட மாட்டான், குண்டை போட்டா எல்லாம் சாவான். அதுல இந்துக்கள் இருப்பாங்க, முஸ்லீம்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, இறை நம்பிக்கை இல்லாதவன் இருப்பாங்க. அப்போ தேசத்தினுடைய நலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒற்றுமைக்கான இது. அதனாலதான் யுனைடெட் சைக்கிளிங் ஸ்கொயர் தான் அதுக்கு பேரு. இறைவனுடைய உதவியால நல்ல மாதிரி போயிட்டு வரணும். அதுக்கு அடுத்தபடியா மனிதாபிமான அடிப்படையில பார்த்தா இங்க வந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு இளைஞர்கள் வழிகட்டு போயிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அதனுடைய இன்ட்ரோ மாதிரி சகோதரர் ஜமால்தீன் சொன்னாங்க. பல வகையான வழிகேடு, பல வகையான வழிகள் இருக்கு வழிகட்டு போறது குழந்தைங்க, பிள்ளைங்க. இது வந்து பிள்ளைகளுக்கு மன வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, இது அல்லாம இந்த மாதிரி தவறான பாதைகள்லேருந்து குழந்தைகள் பிள்ளைகள் போகாம இருக்கிறதுக்கான இது ஒரு முன்முயற்சி தான். இது தொடர்ச்சியா செய்யும் போது ஒரு எந்த ஒரு பையனுமே தன்னுடைய உடலை நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா தவறான வழிக்கு போக மாட்டாங்க. இது அடிப்படையான விஷயம். நான் சிறு வயசுல படிக்கிற காலத்துல சென்னையில படிச்சேன்னா ஜான்சன் ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவாரு, டேய் சிகரெட்டு குடிக்கிற பக்கத்துல கூட நிக்காதாமா. அப்போ 14-15 வயசு தான். அவங்க சின்ன பசங்க படிக்க அடிக்கிறவங்க சிகரெட்டு குடிக்கிற பக்கத்துல. ஏன்னா செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் வந்து அதுல வரக்கூடிய புகை, அவன் உள்ளேருந்து வரக்கூடிய புகை இருக்கிற நுரையீரல் அது வந்து 2 மடங்கு 3 மடங்கு அபாயங்களை ஏற்படுத்தக்கூடியது. இப்போ அதையெல்லாம் மீறி மேலே அதிகமான தவறான பழக்கத்துலாம் பிள்ளைங்க போயிட்டு இருக்கு. இது அந்த முறிக்கக்கூடிய அந்த தவறான பழக்கத்தை முறிக்கக்கூடிய முயற்சி தான் இது நம்மளுடைய. இது கண்டிப்பா இறைவனுடைய உதவியும் இருக்கும், இந்த மக்களுடைய உதவியும் நமக்கு இருக்கும்.
அதுதான் நீங்கள் வெற்றிகரமாக போயிட்டு நன்மையாக வரணும்.
பாம்பேல இல்லை, பாம்பே கும்பகோணம் போயிட்டே
தம்பி வினோத் சொன்னது மாதிரி எடுத்த முயற்சியை விட வேண்டாம், கண்டிப்பாக அதை சாதிச்சு காட்டணும்.
இப்போ வந்து ஃபோன் பண்ணேன்.
அவங்க பல வகையில் கஷ்டப்பட்டுருக்காங்க, உணவு பிரச்சனை இருந்திருக்கு. அதையெல்லாம் மீறி ரெக்கார்ட் பிரேக்கிங்காக 21 நாள் திரும்பி வந்திருக்காங்க. நம்ம நீங்கள் வச்சிருக்கிற அந்த டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதுலேயே அது மாதிரி போயிட்டு வந்தாலே போதும். அது மாதிரி உங்களுடைய போகக்கூடிய விஷயங்கள்ல சில இதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஆலோசனை கலந்தவங்கள எது எது உங்களுக்கு வந்து ஆபத்து இல்லாமல் உங்களுடைய சேஃப்டி ஏதோ பாதுகாப்பான விஷயங்களையும் கலந்து சொல்லுவாங்க. உணவு விஷயங்கள், அதே மாதிரி வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் எப்படி வேரியேஷன்ஸ் இருக்கும் அதையும் சொல்லுவாங்க. அதை கலந்துக்கிட்டு நீங்கள் நன்மையாக போகிறது உள்ளது எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு உதவி செய்வான். Thank you. ஜஸாக்கல்லாஹ்.
நீங்கள் எதுவும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.